மழை நேரம் ஸ்டார்ட் ஆனாலே மாற்றி மாற்றி பார்த்திங்கன்னா வீட்டில் யாருக்காச்சும் சளி, இருமல், ஜுரம்னு மாறி மாறி வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே வந்துட்டு வாய்க்கு எதுவுமே நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய அரிசி கஞ்சி எப்படி வைக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சூடாக சாப்பிடும் பொழுது கொஞ்சம் கோல்டு இருக்க டைமில் வந்துட்டு நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், லிக்விடாக சாப்பிட்றதுக்கு. அதே நேரம் வந்துட்டு வாய் கசப்பு அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் டைஜஷனுமே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பல் அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு மட்டும் டீஸ்பூனில் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுவும் டீஸ்பூன் அளவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்துருக்க அரை கப்புக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய அரிசி வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சதுனால ஆல்ரெடி அதுலேயே கொஞ்சம் ஊறி போயிருக்கிறதுனால சீக்கிரமாகவும் வேகும். தண்ணியும் கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவு கூட சேர்த்துக்கோங்க, நல்லா குழஞ்சி வரும். இப்போ இந்த அளவு நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா சூடாக இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு மத்து இல்லை மேஷரை வச்சு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணியெலாம் எதுவுமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு அது நல்லா வந்துட்டு குழைவாக மசிச்சு எடுத்துக்கோங்க. குடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கோ இல்லை ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்றதுக்கோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி வந்துட்டு சாத பருக்க இல்லாத அளவுக்கு நல்லா அதை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்துட்டு நல்லா சுடு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இதை கலந்துட்டுக்கோங்க. இதில் சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து டைஜஷனுக்கு இந்த டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காய்ச்சல் கஞ்சியை காய்ச்சல் இருக்க டைமில் நம்ம ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டாலுமே ரொம்ப ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும், ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகும். இது கூட வந்து சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ஊறுகாய் இல்லை ஒரு துவையல், பருப்பு துவையல் இல்லை அப்படின்னா உப்பு மாங்காய் ஊறுகாய் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.